Welcome to Hi inno. இந்த வீடியோவில் நம்ம கட் ஜாக்கெட், அளவு ஜாக்கெட் அப்படியே வச்சு கட் ஜாக்கெட் எப்படி கட் பண்ணுறது பார்க்க போகிறோம். கட் ஜாக்கெட்னா முன்பக்கம் பட்டி வர மாதிரி எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம அளவு ஜாக்கெட்டை சுருக்கம் இல்லாமல் அயன் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்தது இந்த துணியில் கரை பகுதி மடித்து போட்டுக்கணும். மடித்து போட்டுட்டு இந்த சுற்றளவு, மார்பு சுற்றளவுன்னு சொல்லுவோம், அது சரியா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். மார்பு சுற்றளவு சரியா இருக்கான்னு பார்க்கணும். இங்கிருந்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாருங்க நிறையாவே இருக்கு. இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சின்னதாக்கிக்கலாம். ஓகே, வச்சு பாருங்க. இங்கிருந்து சரியா இருக்கு. தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு போல் நம்ம விட்டுறணும். உங்களுக்கு ஒரு இன்ச்சு போல் விட்டுருக்கோம். இப்போ என்ன செய்யணும்னா அப்படியே துணியை ரெண்டாக மடிக்கணும். ரெண்டாக மடித்து இப்போ ரெண்டாக மடித்து போட்டுக்கிறோம் பாருங்க. பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 துணி இருக்கும். 1, 2, 3, 4. ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ அளவு ஜாக்கெட்டை மேலே வச்சுக்கணும். இந்த பக்கத்தில் கை வர மாதிரி அளவு ஜாக்கெட்டை வச்சுக்கணும். வச்சுக்கணும். வச்சாச்சு. இது வந்து நமக்கு மடித்து தைக்கிறதுக்கு அந்த பகுதியை நம்ம விட்டுறலாம். ஒரு 2 இன்ச்சு இருக்கிற மாதிரி கொஞ்சம் பெருசாக தான் இருக்கணும்.
இந்த அளவு சரியாக வச்சுட்டோம், சரியாக இருக்குது, சரியாக இருக்குது. ஓகே, இப்போ மார்க் பண்ணிடுவோம். முதல்ல ஷோல்டர் பகுதி கைப்பக்கம் மார்க் பண்ண போகிறோம். கொஞ்சம் அதிகமாக முன்னால் விட்டுக்கணும். அப்படியே வந்தாக்கா இங்கே நமக்கு முன்கழுத்து பின்கழுத்து, பின்கழுத்து இறக்கமாக இருக்குது, முன்கழுத்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே வரும். அதனால் கொஞ்சம் மேலே நம்ம மார்க் பண்ணிக்கணும். அப்போ தான் தையல் தைச்சிட்டு இந்த சைஸுக்கு வரும். அடுத்து அதே மாதிரி பின்கழுத்துக்கும் நம்ம கொஞ்சம் உயரமாக இந்த இடம் வருது, கொஞ்சம் துணி விட்டு மேலே செஞ்சுக்கலாம். மடித்து தைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அப்படியே இந்த பக்கம் பார்த்தா கையில் இந்த ஜாயிண்ட் கிட்ட வர்ற பகுதி கொஞ்சம் இது அதிகமாக கீழே இறக்கிடக்கூடாது, மேலே வேணால் கொஞ்சம் தூக்கி செஞ்சுக்கலாம். அதாவது இந்த பகுதியில் மேல் பக்கம் கொஞ்சம் தூக்கி மார்க் பண்ணிக்கலாம். அப்போதான் தைச்சோம்னா இவ்வளோ துணி போகும், இந்த அளவுக்கு வரும். அதே மாதிரி ஷோல்டரில் கை பக்கம் இங்கே வருது தையல், நம்ம கொஞ்சம் துணி விட்டு இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? சின்னது. ஓகே, இப்போ வந்து இந்த மார்க் பண்ணது ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணுறது பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக இதே மாதிரி இந்த கோடு வந்து மார்க் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு எடுத்துடலாம். அதிகமாக தான் இருக்கு. ஸ்கேல் வச்சு ஒரு 3 சென்டிமீட்டர் 3.5 சென்டிமீட்டர் அளவு எடுத்துக்கிறோம். இதை ஜாயின் பண்ண போகிறோம். அடுத்து அதே மாதிரி இது வந்து முன்பக்கம், இது பின்பக்கம். இப்போ இதில் பார்க்கும்போது இந்த அளவை வச்சு அப்படியே கழுத்து போல் எடுத்துக்கலாம். பரவாயில்ல. அதே மாதிரி முன்கழுத்து சரி பாருங்க. இது முன்கழுத்து, இது பின்கழுத்து.
இந்த இடத்துல சின்னதாக மார்க் பண்ணி முதல்ல முன்கழுத்தை கட் பண்ணிக்கணும். சின்னதாக இருக்கிறது கட் பண்ணணும், சிறிய பகுதியை. இதை கட் பண்ணோம்னா இந்த பகுதியும் சேர்ந்து பெருசாக வந்துடும், முன்கழுத்தும் பெருசாக வந்துடும். அடுத்தது இந்த துணி முன்பக்கத்தில் வர்றதுனால நம்ம இங்கே வந்து இதை கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணிட்டோம்னா முன்பக்கம் கழுத்து ரொம்ப இறங்கி வந்துடும். அதனால் இதே அளவை கீழே இருக்கிற துணியில் மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிக்கிட்டு கட் பண்ணிடலாம். பார்த்துக்கோங்க, இது பின் கழுத்து, முன்பக்கம் வரைஞ்சிருக்கிறோம். இங்கே கட் பண்ணிட்டா முன்பக்க கழுத்து இறங்கிடும். அதனால் அது பின்னால் மார்க் பண்ணி கட் பண்ணுறோம். இங்கே மார்க் பண்ண மாதிரி, அடையாளம் பண்ண மாதிரி இந்த இடத்துல சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கிறோம். இந்த பக்கம் கை, இது பின்பக்கத்துக்கு வரும் கை, இது வந்து இந்த ரெண்டும் முன்பக்கத்துக்கு வரும். அதனால் இதை நம்ம கொஞ்சம் குடஞ்சி வெட்டணும். இப்போ இது கட் பண்ணி எடுத்துடலாம். முன்பக்கமும் நம்ம கட் பண்ணிடலாம். பார்த்துக்கங்க, கீழ்ப்பக்க துணியை கட் பண்ணக்கூடாது. இது முதுகு பக்கம் கட் பண்ணிட்டா முதுகில் வந்து கேப், அதாவது கட் பண்ணிட்டா ரெண்டு ஜாயின் பண்ணுற மாதிரி வந்துடும். இது முன்பக்கம், இங்கே வந்து தனித்தனி துணியாக இருக்கலாம். இப்போ பாருங்க, இது பின்பக்கம், இது முன்பக்கம். இந்த பின்பக்கத்துக்கு நமக்கு இனிமேல் வேலை இல்லை, அதை வச்சிடலாம். முன் பக்கத்தில் தான் நம்ம வந்து பட்டி வெட்ட போகிறோம். அளவு ஜாக்கெட்டில் மேலேருந்து வச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் விட்டுருங்க. விட்டுட்டு கீழே பார்த்தா இங்கே வரைக்கும் மார்க் பண்ணிக்கலாம். பாருங்க, இது ஒரு 4 இன்ச்சு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 3, அதாவது கழுத்து பக்கம் கொஞ்சம் அதிகமாக, இங்கேருந்து இங்கே அதிகமாக இருக்கணும். இந்த பக்கம் கை பக்கம் கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். வச்சுட்டு இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ரெண்டு துணி வந்துடுச்சு. இதுக்கு சப்போர்ட்டாக இப்போ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணணும். கிட்டத்தட்ட நம்ம ஒரு 3.5 இன்ச்சு, இங்கேருந்து ஒரு 3.5 இன்ச்சு இருக்கிற மாதிரி கிட்டத்தட்ட இங்கே 3.5 இன்ச்சு இருக்கிற மாதிரி மடித்து வச்சு 3 கிட்டத்தட்ட 3.75 வருது. சரிங்க, இந்த இடத்துல கொஞ்சம் அடையாளம் பண்ணிக்கணும். இது முன் பக்கத்துக்கு மட்டும், ஏன்னா இங்கே ஒரு தையல் வரும், அதுக்கான அடையாளம் தான் இது. ஓகே, முன்பக்கம் முடிஞ்சுது. அடுத்தது கை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த கை வந்து கரைப்பகுதியை மடித்து போட்டால் இதுதான் வந்து கையினுடைய அகலமாக வரும். அது போதுமான அளவுக்கு இருந்தால் அப்படியே வச்சுக்கலாம். அது பார்ப்போம் நம்ம போதுமா என்னன்னு பார்ப்போம். பாருங்கள், கையினுடைய அகலம் இங்கிருந்து இது வரைக்கும் வருது. பாருங்க, இந்த மேலே இந்த தையல்லேருந்து பார்க்கும்போது இது வரைக்கும் வருது. கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது. அதனால நம்ம இதை இப்படி போட்டுக்கலாம். இப்படி போட்டு பார்ப்போம். இப்போ ரெண்டாக மடிச்சிருக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட அளவு வச்சு திரும்பவும் அதை திரும்பவும் மடிக்கிறேன். இந்த அளவு போதுமா அப்படின்னு பார்ப்போம். வச்சு பார்க்கறதுக்கு பத்தலை, இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாகவே மடிச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ பாருங்கள், இந்த ஃபுல்லாக மடித்த பகுதியை மேலே வச்சுப்போம். அது கைக்கு மேலே வரணும், இது கீழே வரணும். இப்போ அளவு ஜாக்கெட் வச்சு பார்க்கலாம். வச்சாச்சு. நல்லா அப்படி இழுத்து வச்சுக்கணும். நமக்கு இவ்வளோ தூரம் இருந்தால் போதும். இந்த அகலத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். முன்னால் கொஞ்சம் மடித்து தைக்கிறதுக்கு இடம் விட்டுருங்க.
இப்போ நம்ம மார்க் பண்ணுறோம். மடித்து தைப்போம். இங்கே தையல் இருக்குது, முன்பக்கம் பண்ணாமல் இந்த பக்கம் பண்ணணும், ஷோல்டர் பக்கம் பண்ணணும். அப்போ தான் வந்து தையல் இங்கே கொஞ்சம் துணி போகும், தைக்கும்போது இந்த அளவு வரும். அதே மாதிரி இங்கே கையினுடைய கீழ் பகுதியில் அக்கல் கிட்ட நமக்கு அதே மாதிரி இங்கே மேலே போகாமல் கீழே மார்க் பண்ணுறோம். ஓகேவா? இப்போ இந்த கட் பண்ணுறது கோடு போட போகிறோம். ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கணும். இப்போ இதை வந்து இப்படி வளைஞ்ச கோட்டால் பெண்டாக பண்ணணும். ஸ்ட்ரெயிட்டாக போட்டுறக்கூடாது, இப்படி வளைஞ்சு வரணும். போட்டாச்சு. இதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக தான் விட்டுருக்கோம், அதனால் இப்படி கட் பண்ணலாம். ஓகேவா? பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறோம். ஏன்னா இது கையினுடைய மேல் பகுதி இந்த ஷோல்டரில் கரெக்டாக பொருந்தணுங்க, இந்த இடம் வரணும் மேல் பக்கம். அதுக்காக தான் இது நம்ம அடையாளம் பண்ணிக்கிறோம். அடுத்தது முக்கியமாக பிரிச்சுக்குங்க. பாருங்கள், ரெண்டு இருக்குது. இந்த பகுதியில் ஏதாவது ஒரு பக்கம் இப்படி வளைஞ்சி உள்ள குடஞ்சி கட் பண்ணணும். ஏன்னா கையினுடைய முன்பக்கமாக இது வரும். முன்பக்கத்தில் வரும்பொழுது நமக்கு இந்த துணி கொடைஞ்சி கட் பண்ணலன்னா சுருக்கமாக அந்த இடத்துல நிறைய சுருக்கமாக துணி இருக்கிற மாதிரி இருக்கும். அது பின்பக்கத்தில் கட் பண்ணக்கூடாது. ஏன்னா பின்பக்கம் ஷோல்டர் வந்து விரியும், அதுக்கு தேவை. இந்த பக்கம் மட்டும் நம்ம கட் பண்ணுறோம். ஒரு அளவு தான், அதுக்குன்னு ரொம்ப அதிகமாக கட் பண்ணிட்டா இழுத்துக்கிட்டு இருக்கும், ரொம்ப டைட்டாகிடும். ஓகேவா? இப்போ மார்க் பண்ணிக்கிறோம். தப்போ ரைட்டோ ஏதோ ஒரு அடையாளம் பண்ணிக்கோங்க. பார்த்தாக்கா இது ரெண்டும் உள்பக்கம் வர்ற மாதிரியும் இது வெளிப்பக்கம் இருக்கிற மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இப்படி கையை மடிச்சிடறோம்.
இப்போ இதை உள்பக்கம் வச்சோம்னா இங்கே வருது. அதே மாதிரி இதையும் உள்பக்கம் இருக்கிற மாதிரி செய்யணும். இப்போ இப்படி வரும் பாருங்க. இங்கே இடது கைக்கும் வலது கைக்கும் தைக்கும்போது பார்த்துக்கலாம். நானும் அடையாளம் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் தப்பு வராது. ஓகே, மீதி பீஸ் சின்ன சின்ன பீஸ் எல்லாம் பத்திரமா வச்சுக்கணும், தைக்கும்போது பயன்படும். இப்போ நம்ம கட் ஜாக்கெட் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத கற்றுக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் எப்படி தைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். Thank you.